Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். மார்ச் 19, 2025, பங்குனி 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய திதி இரவு 10:32 மணி வரை பஞ்சமி திதி, அதன் பிறகு சஷ்டி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:56 மணி வரை விசாக நட்சத்திரமும் அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரமும் வருகிறது. இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் 6:56 மணி வரை ரேவதி நட்சத்திரத்திற்கும் அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம் வருகிறது. இப்ப ராசி பலன் பார்க்கலாம். மேஷ ராசினருக்கு இன்றைய நாள் ஏதாவது காரிய தடை, காரிய தாமதம், காரிய தடங்கள் வரலாம். இந்த நாள்ல நான் இதை பண்ண ஆரம்பிச்சேன், ஆனா அதுல ஒரு தடை வந்துருச்சு, தாமதம் வந்துருச்சு, இப்படி சொல்ற மாதிரி அமையறதுக்கான ஒரு நாளா இருக்கு. எனக்கு தான் ப்ரொமோஷன் நாளைக்கு ஆஃபீஸ்ல அனௌன்ஸ் பண்றோம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, இல்லப்பா அடுத்த மாசம் தான் சொல்றாங்களா, இந்த மாதிரி காரியத்துல ஒரு தடையோ தாமதமோ தடங்களோ வரலாம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நிறைய போட்டிகளை சந்திக்கிற ஒரு நாளா இருக்கும். அதனால நிறைய போட்டி அப்படின்னா நம்ம மட்டும்தான் அப்படின்னு இருக்கும்போது, இல்ல இல்ல இன்னும் 2 பேர் உங்க கூட போட்டிக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க 2 பேரு கூட போட்டி போட்டு நம்ம திறமைய நிரூபிக்கணும் இல்லையா? இந்த மாதிரி நிறைய போட்டிகளை சம்பாதிக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. வழக்கமா சொல்லுவாங்க, போட்டின்னு சொன்னாவே அது கூட சேர்த்து பொறாமையும் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு போட்டி மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன், பொறாமைய சொல்லலை. ஏன் அப்படின்னா போட்டின்னு வந்துட்டாவே அங்க பொறாம இருக்கும். நான் ஜெயிக்கணும், அவங்க ஜெயிக்க கூடாது அப்படின்ற குணம் வந்து எல்லாருக்குமே இருக்கும், இயல்பு. இன்றைய நாள் உங்களுக்கு நிறைய போட்டிகளை, சவால்களை அப்படி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிகளையும் சவால்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வீட்டுல சுபகாரியம் செய்வதற்கான முயற்சிகளை தொடங்கக்கூடிய ஒரு நாளாக, அல்லது சுபகாரியம் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. வீட்டுல ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினைக்கிறோம், சொந்த வீடு ஒண்ணு வாங்கியிருக்கோம், ரொம்ப நாள் ஆச்சு, இப்ப கிரகப்பிரவேசம் பண்ணலான்னு பேச ஆரம்பிச்சிருக்கோம். அல்லது பையன் வீட்டுல இருந்து நல்ல செய்தி வந்திருக்கு, பொண்ணு வீட்டுல இருந்து நல்ல செய்தி வந்திருக்கு. இந்த மாதிரி சுப காரியம் செய்வதற்கான முயற்சிகளை தொடங்கக்கூடிய ஒரு நாள், சுப காரியம் செய்யக்கூடிய ஒரு நாள், அதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
கடகராசினருக்கு இன்றைய நாள் லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரிகள், அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் எல்லா விதத்திலும் லாபம் அப்படின்னா நம்ம எல்லாருமே பணம் அப்படிதான் நினைச்சுக்கிறோம். பணம் வச்சுக்கலாம், அல்லது கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, நீ சேர்த்து பார்த்துக்கோ அப்படின்னு என்னை நம்பி கொடுத்துருக்குறாங்க. இப்ப வகுப்புல வந்து கிளாஸ் லீடர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த டீச்சருக்கு அப்புறம் நீ தான். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நாம சார்ந்திருக்கக்கூடிய துறையில், தொழிலில் நமக்கு லாபம் வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வீண் பிடிவாதத்தை விடக்கூடிய ஒரு நாள். கண்டிப்பா இன்னைக்கு எதுக்குமே பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. சில விஷயங்களை வந்து நம்ம கண்டிப்பா சொல்லுவோம். இப்ப மனைவி ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா முடியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இல்ல கணவர் ஒரு விஷயம் சொல்றேன்னா முடியாது அப்படின்னு பிடிவாதமா நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படி இன்றைய நாள் வீண் பிடிவாதம் பிடிக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதை மாத்த மாட்டேன் அப்படின்னு வீண் பிடிவாதம் பிடிக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இன்றைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க பிடிவாதம் பிடிக்காமல் இருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். பிரச்சனை வரும்போது நமக்கு நாமளே தன்னம்பிக்கை கொடுத்துக்குவோம்ல, நான் வந்துருவேன், ஜெயிச்சிருவேன், பார்த்துருவேன், எவ்வளோ பார்த்துருக்கேன், இதுல இருந்து மீண்டு வந்துட மாட்டேனா, இந்த மாதிரி எல்லாருக்குமே தன்னம்பிக்கை இருக்கும். ஆனா சில நாட்கள்ல அது ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படி இன்றைக்கு கன்னிராசினருக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக, அதிகமான தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மனசுல ஏதாவது விரக்தி இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா மனசுன்னு இருந்தா அதுல விரக்தி அப்படின்னு வரதான் செய்யும். நான் எதிர்பார்த்தது நடக்கல, நான் ஒண்ணு சொன்னேன் அது ஒண்ணு நடந்துருச்சு, நான் இப்படி நடக்கும்னு நினைக்கவே இல்லை, இந்த முடிவை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி மனசுல ஏதாவது விரக்திகள் வரலாம். நான் ஒரு அர்த்தத்துல சொன்னேன், அது வேற அர்த்தத்துல புரிஞ்சுக்கிட்டு என்னை இப்படி திட்டிட்டாங்க, இந்த மாதிரி உங்களுடைய மனதில் விரக்தி வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிற காரணத்தால் நாம அதை புரிஞ்சுக்கிட்டு Dharisanam சேனல்ல காலையிலேயே ஏன் ராசி பலன் சொல்றோம்னா, இன்னைக்கு இப்படிலாம் இருந்தா நீங்க பொறுமையா இருங்க அப்படின்றதுனாலதான். துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் மனதில் விரக்தி ஏற்படும்படியாக ஏதாவது நடந்ததுன்னா பொறுமையா இருங்க, கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அது நடப்பதற்கான வாய்ப்பு உள்ள நாள் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நாம நமக்கு நாமளே பகையை எதிரியை தேடிக்கொள்ளாமல் இருக்க வேண்டிய நாள். ஏன் அப்படின்னா பகைவர் அப்படின்னா அது எங்கிருந்தோ வரணும்லாம் இல்லை, நம்ம குடும்பத்திலே இருக்கலாம், நம்ம அலுவலகத்திலே இருக்கலாம், தினமும் நம்ம கூட பஸ்ல ட்ரெயின்ல பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறவரா இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல நட்பா இருக்கக்கூடியவங்க, நல்ல உறவினர்களா இருக்கக்கூடியவங்க கிட்டயே நம்ம ஏதாவது சொல்லி அது ஒரு நிரந்தர பகையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால இன்றைய நாள் நீங்க உங்களுக்கு நீங்களே பகையை தேடிக்கொள்ள வேண்டாம். யாராவது ஏதாவது சொன்னா கூட நீங்க பொறுமையா இருங்க. நீங்களே யாரையும் எதுவும் சொல்லாம இருந்தா அது ரொம்ப நல்லது. இன்றைக்கு உங்களுக்கான ராசி பலன் நீங்களே உங்களுக்கு பகையை தேடிக்கொள்ள வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும், ஏன்னா வாழ்க்கை துணை அப்படின்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா அன்பா இருக்கணும். ஆனா குடும்பம்னா சண்டை சச்சரவுலாம் இருக்கதானே செய்யும். இன்றைய நாள்ல நீங்க மனைவி கிட்ட ஏதாவது உதவி கேட்டிருக்கலாம், அவங்க அதை செய்யறேன்னு சொல்லலாம். நீங்க கணவர்கிட்ட ஏதாவது ஒரு யோசனை சொல்லியிருக்கலாம், இப்படி பண்ணலாங்க, இது வாங்கலாங்க அப்படின்னு. கணவர் அதுக்கு சரின்னு சொல்லலாம். இப்படி வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் பிரிந்த உறவுகள், முக்கியமா அந்த குடும்பத்துல சண்டை போட்டுட்டு தனி குடுத்தனெல்லாம் போயிருப்பாங்கல்ல, அப்படி பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. யாராவது உங்ககிட்ட சண்டை போட்டு பேசாம இருந்தாங்கன்னா, அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மாமனார் மாமியார், மனைவி, அண்ணன் தங்கச்சி, தம்பி அக்கா, யாரா வேணா இருக்கலாம். பிரிந்த உறவுகள், நாங்க சண்டை போட்டு பேசுறது இல்ல, எனக்கு நல்ல நண்பன் ஆனா பேசி பல வருஷம் ஆச்சு, சண்டை போட்டுக்கிட்டோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு உறவுல மனக்கசப்பு வந்து அவங்க பிரிஞ்சிருந்தா அந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மனசு ரொம்ப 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 தெளிவா இருக்கும். தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. எப்பவுமே முடிவு எடுக்கும் போது நம்ம சில நாட்கள் ராசி பலன்ல சொல்லுவோம், இன்னைக்கு முக்கிய முடிவெல்லாம் எடுக்காதீங்க, ஏன்னா மனசுல ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், அப்ப எடுக்கிற முடிவு தப்பாயிடும், அவசரப்பட்டு வேலையை விடுறேன் நம்ம எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரிலாம் நம்ம ராசி பலன்ல சொல்லியிருக்கோம் இல்லையா? இன்றைக்கு கும்பராசினருக்கு ரொம்ப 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 ஒரு மன தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. துணிஞ்சு ஒரு முடிவு எடுக்கலாம். இன்னைக்கு நான் இந்த முடிவை எடுத்துட்டேன், இதோட ரிசல்ட் இதுவாக தான் இருக்கும், என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மனசுல ஒரு தெளிவு, மன தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் கும்பராசினருக்கு அமைகிறது.
மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பல வகையிலும் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. யாரா வேணா இருக்கலாம், குடும்பத்தினராக இருக்கலாம், அலுவலகத்துல வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். பொதுவா நீங்க ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அந்த முயற்சியை கேலி கிண்டல்லாம் பண்ணி உங்களுக்கு மன துயரத்தை கொடுக்குறவங்க தான் அதிகமா இருப்பாங்க பொதுவா. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நீ செஞ்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, உன் மேல நம்பிக்கை இருக்கு, இப்படி உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய அலுவலக பணியாளர்களிடத்தில், உங்க நண்பர்களிடத்தில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. 12 ராசிக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.